வணக்கம். தொல்காப்பியம் பொருளதிகார புறத்திணையியல் பார்த்துட்டு இருந்தோம். இடையில் கொஞ்சம் சிறிது கா தாமதம் ஏற்பட்டுருச்சு. கொஞ்ச நாளாக நான் வீடியோஸ் போட முடியல. அதனால் தொடர்ந்து இப்போ மீதி முடிக்கிறதுக்காக இந்த புறத்திணையினுடைய இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்ட எண்பத்தி எட்டாவது நூற்பாவோட புறத்திணையியல் பகுதி முடியுது. அதோட கடைசி பகுதியில் முதல் பகுதி இது. அதாவது எண்பத்தெட்டாவது நூற்பா நூற்பாவில் உள்ள பார்ட் ஏ என்று சொல்லப்படுகின்ற முதல் பகுதி இது. இதனுடைய நூற்பா வந்து பாடாண்திணை துறைகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே பகுதி நாலு வரைக்கும் பார்த்துருக்கோம். பகுதி அஞ்சு தான் இந்த எண்பத்தி எட்டாவது நூற்பா. இதற்குள் சொல்லப்படுகின்ற செய்திகள் வந்து கீழே கொடுத்துருக்கேன். நூற்பாவுடைய தொடக்கம் வந்து தாவில் நல்லிசை கருதிய கிடந்தோர்க்கு என்பதாக தொடங்குகிறது. இதற்குள் அமைந்திருக்கின்ற துறை பகுதிகள் வந்து துயிலெடை நிலை, திருப்பள்ளி எழுச்சி, சூதர் ஏத்திய துயிலெடை நிலை, ஆற்றுப்படை, கூத்தரும் பாணரும், பெருமங்கலம், இறைதவிர்தல், வெள்ளணி, சீர்த்தி மண்ணுமங்கலம், குடைநிழல் மரபு, வாள்மங்கலம், மண் எயில் அளித்த மண்ணுமங்கலம், கடைக்கூட்டு நிலை, இருவகை விடை, ஓம்படை, கனவு நிமித்தமும் பலனும் என்பதாக பிரிக்கப்படுகிறது. இதில் இந்த மண் எயில்ன்றது வந்து இரண்டு சொல்லி தான் போட்டுக்கணும், ரன்னகரம் போட்டுக்கணும். இதில் தன்னகரம் இருக்குது. அது பின்னாடி நூற்பால அது சரி பண்ணப்பட்டிருக்கு. இப்போ இந்த துறைகளை தான் நம்ம ரெண்டு பிரிவாக பார்க்க போகிறோம். ஆக முதல்ல வந்து நம்ம பார்க்க வேண்டியது நூற்பா. தாவில் நல்லிசை கருதிய கிடந்தோர்க்கு சூதர் ஏத்திய துயில் எடை நிலையும். இப்போ நூற்பாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கமாலாம் இருக்காது. ரெண்டாவது பிரித்து போ போட்டு இருக்காது. பிரிக்காம தான் சொல் வந்து பிரிக்காமல் எழுத்துக்களை பிரிக்காம தான் இருக்கும். உங்களுக்கு இப்போ புரியறதுக்காக பிரிச்சிருப்பேன். அதனால் கமாவும் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக போடப்பட்டது. அப்போ நீங்கள் நூற்பாவை எப்படி எழுதணும்னா அதில் என்ன இருக்கோ மூலத்தில் அதே போல தான் எழுதணும். தாவில் நல்லிசை கருதிய கிடந்தோர்க்கு சூதர் ஏத்திய துயிலடை நிலையும், அது முதல் பகுதி. கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றடி காட்சி உரளத் தோன்றி பெற்ற பெருவளம் பெறார்க்கு அறிவுருகி சென்று பயனுற சொன்ன பக்கமும், அது வரைக்கும் சேர்த்து ரெண்டாவது பகுதி. சிறந்த நாளினில் செற்றம் நீக்கி பிறந்த நாள்வையின் பெருமங்கலமும், அது மூணு. சிறந்த சீர்த்தி மண்ணுமங்கலமும், நடை மிகுத்தி ஏத்திய குடை நிழல் மரபும், மானார் சுட்டிய வாழ்மங்கலமும், மண் எயில் அளித்த மண்ணு மங்கலமும், பரிசில் கடைய கடைக்கூட்டு நிலையும், பெற்ற பின்னரும் பெருவளன் ஏத்தி நடைவைன் தோன்றிய இருவகை விடையும், அச்சமும் வகையும் எச்சம் இன்றி நாளும் புல்லும் பிறவற்றின் நிமித்தமும் காலம் கண்ணிய ஓம்படை உளப்பட ஞாலத்து வருவும் நடக்கையது குறிப்பின் காலம் மூன்றோடு கண்ணிய வருமே. இதுதான் இந்த நூற்பா பகுதி. இதுல வந்து முதல் பகுதியில் நம்ம பார்க்க போறது வந்து ஒரு ஒரு ஐந்து ஆறு நூற்பா வரைக்கும் தான் பார்ப்போம். அதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தாவில் நல்லிசை கருதிய என்று தொடங்கி இந்த நூற்பாவுடைய பொருள் துயிலெடை முதலாக துயிலெடை நிலை முதலாக பரிசில் விடை ஈராக, இந்த நூற்பாலேருந்து இந்த நூற்பா வரைக்கும் முதலிலிருந்து இறுதி வரைக்கும் சொல்லப்பட்டதும், நாளும் புல்லும் நிமித்தமும் ஓப்படையும் உட்பட்ட உலக வழக்கின் அறியும் மூன்று காலமும் பற்றி வருகின்றது பாடாண்திணை.
என்றவாறு என்பது இந்த நூற்பாட்டுடைய மொத்த பொருள். இது வந்து இது சில துறைகள் இதற்குள் இருக்குங்கிறத மட்டும் நீங்க பொதுவாக இதில் குறி குறிச்சுக்கணும். அதுக்கடுத்து முதல் துறையை வந்து நம்ம என்ன பார்க்க போறோம், துயிலெடை நிலை. இந்த துயிலெடை நிலைக்கு செய்யுள்ளடி என்ன இருக்குன்னா, கிடந்தோர்க்கு தாவில் நல்லிசை கருதிய சூதர் ஏத்திய துயிலெடை நிலையும். கிடந்தோர்க்கு கேடு இல்லாத நற்புகழை பொருந்த வேண்டி சூதர் ஏத்திய துயிலெடை நிலையும் என்பது தொடருக்கான அடிக்கான பொருள். இதனுடைய வரிக்கு வரி நம்ம சொல்லுக்கு சொல் பொருள் பார்க்கும்போது சூதர் என்று சொன்னால் நின்று ஏத்துபவர்கள். பொதுவா வந்து நம்ம இந்த துறையில என்ன பார்க்க போறோன்றதை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அரசன் வந்து போர் வெற்றிக்கு பிறகு அவனை வந்து அரசனை எல்லாரும் புகழ்ந்து பாடுகிறார்கள். அவனுடைய போர் சிறப்பையும் அவனுடைய வாழ் சிறப்பையும் அவனுடைய குடை சிறப்பையும் புகழ்ந்து பாடக்கூடிய ஒவ்வொரு துறை தான் அதில் இடம்பெறுகிறது. அதுல சூதர் நின்று ஏத்துவோர், அரசன் முன்னின்று அவர்களை பு புகழ்பவர்களை தான் சூதர்னு சொல்றாங்க. அப்போ பொருள் வந்து என்ன சொல்றாங்க, படுக்கையில் கிடந்து உறங்கக்கூடிய புரவலர், புரவலர்னா மன்னன், படுக்கையில் உறங்கி கொண்டிருக்கிறான். கேடு இல்லாத நற்புகழை கருதி கட்டியங்கூறுவோர் எடுத்திருக்கின்ற துயிலடை நிலை. ஆக தூங்கி கொண்டிருக்கின்ற மன்னவனை எழ வேண்டும் என்று அவர்கள் புகழ்ந்து பாடக்கூடிய பகுதி தான் துயிலடை நிலை. பிறகு பிற்காலத்தில் திருப்பள்ளி எழுச்சியாக மாறியது. இறைவனை வந்து தூக்கத்திலிருந்து எழுப்புவதற்காகவும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் எல்லாம் வந்து இறைவனுடைய துயிலடை நிகழ்ச்சியாக அமைந்த பகுதி தான் அது. ஆக அதில் ஆரம்பத்தில் வந்த புறத்திணை பாடல் பகுதி வந்து இந்த துயிலடை நிலை வந்து புறத்திணையில ஒரு துறையாக இடம்பெறுகிறது. அப்போ இந்த சூதர் ஏத்திய துயிலடை நிலை என்பதற்கான ஒரு விளக்க பகுதியை வந்து தமிழ் விக்கியிலிருந்து எடுக்கிறோம் நம்ம. உறக்கத்தில் இருப்பவர்கள் துயிலெழும்போது நல்ல சொற்கள் காதில் விழுமையானால் மனம், பொறி, புலன் ஆகியவை நற்பணி செய்ய இந்த சொற்கள் தூண்டுகோலாக அமையும். அதனாலேயே நம் முன்னோர்கள் சூதர் என்ற பெயருடைய தனி குழுவை ஏற்பாடு செய்து அரசனை துயில் எழுப்ப அவர்களை பயன்படுத்தினர். அரசனுடைய நற்செயல்கள், அவர்கள் வெற்றி ஆகியவற்றை பற்றி அந்த விடியற்காலை நேரத்திலேயே சூதர்கள் பாடுகின்றனர். அதனை கேட்டுக்கொண்டு எழுகின்ற மன்னன் தன் மனதில் நல்ல எண்ணம் தோன்றும். அதனால் இதனை பழமையான தொல்காப்பியம் சூதர் ஏத்திய துயிலடை என்று குறிப்பிடுகிறது என்று ஞான சம்பந்தன், ஆசா ஞான சம்பந்தன் திருவாசகம் சில சிந்தனைகள் என்ற நூலில் குறிப்பிடுகிறார் என்பது இந்த பகுதிக்கு சான்றாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்து அந்த துயிலடை நிலைக்கான சான்று பகுதி இலக்கிய சான்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, புறப்பொருள் பாடான் திணையில அளந்த திரையார் அகலிடத்து என்று தொடங்குகின்ற இந்த பாடலை தாமரை தூமலர் கண் நேர்க துயில் அப்படின்னு வருதுல, இந்த துயில் என்ற தொடர் இடம்பெறுகின்ற இந்த அடி இதற்கான துறையாக அமையும். பொதுவாகவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி துறைகள்ல எல்லா பகுதிகளுக்கான துறைக்கான சான்றுகளையும் எழுதாட்டி சில சான்றடிகளையாவது நீ எழுதினாதான் மதிப்பெண் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது ஆற்றுப்படை. இரண்டாவது துறை ஆற்றுப்படை. ஆற்றுப்படை என்பது பரிசில் வாங்கி கொண்டு திரும்புகின்ற ஒரு இரவலன், ஒரு புலவன் என்ன செய்வான், தனக்கு எதிரில் வரக்கூடிய மற்றொரு புலவனை நான் போய் வாங்கின இடத்துல போய் நீயும் போய் வாங்கு என்று அவனை ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழிப்படுத்தி நெறிப்படுத்தி அனுப்புகின்ற பகுதி தான் ஆற்றுப்படை. அந்த ஆற்றுப்படையில வந்து யாரெல்லாம் வந்து பரிசு வாங்கிட்டு வராங்களோ அவர்கள் பெயராலேயே அந்த படை வந்து அமையும். அந்த நூல் தனித்தனி நூலாக அமையும். இதைத்தான் பார்க்க போறோம். கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றிடை காட்சி உரளத் தோன்றி பெற்ற பெருவளம் பெறார்க்கறிவுரி சென்று பயனெதிர சொன்ன பக்கமும் என்பது ஆற்றுப்படைக்கான இலக்கண நூல், இலக்கண அடிகள் இது. இது அப்படியே நீங்க மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா தனி கேள்விக்காக எழுதிக்கலாம். அப்ப இந்த ஆற்றுப்படையில சொல்லுகின்ற முதல் பகுதியில கூத்தர் என்பவர் நாடக கலைஞர், பாணர் என்பவர் இசைக்கலைஞர், பொருணர் என்பவர்கள் பாடலிலும் நடித்தலிலும் வல்லவர்கள், போர்க்களத்தை சிறப்பித்து பாடக்கூடியவர்கள். விரலி என்பது ஒரு பெண்ணை குறிக்கும். ஆடல் பாடல் நடித்தல் கலைகளில் வல்ல பெண் தான் விரலி. உரள்தல் என்பது மாறுபடுதல். அப்போ காட்சி உரள தோன்றுதல்னு இவங்க என்ன மாறிடுறாங்கன்னா, பரிசு வாங்குவதற்கு முன்பாக ஏழ்மை நிலையில இருந்து வாங்கிய பிறகு செல்வந்தர்களாக மாறுகிறார்கள். அதுதான் அவருடைய மாற்றம். செல்வ நிலை ஏற்றத்தாழ் பார்த்த உடனே புலப்படும் வண்ணம் ஒருவருக்கு ஒரு வேறுபட்ட தோற்றத்துடன் அவர்கள் காட்சியளிக்கிறார்கள். அறிவுரி என்பது விளக்கி சொல்லுதல். அவர்கள் போய் விள விளக்கமாக அவர்களை வழிப்படுத்துகின்ற பகுதி. பயன் எதிர வளங்களை அடையும்படியாக நீங்களும் போய் வாங்கி வாருங்கள் என்று அவர்களை நெறிப்படுத்துகிறார்கள். இது ஆற்றுப்படை என்ற இலக்கணம். அப்ப கூத்தர் பொருணர் போல்வர் தாம் பெற்ற பெருவளன் என்பது நுமக்கும் பெறலாகும் என கூறுதல் இது. அவ்விடத்து செல்கின்ற வழி அருமை, வள்ளலது ஊரது பண்பும் கூறப்படுகிறது. இவ்விடத்தில் நால்வகை ஆற்றுப்படைகளும் உண்டு. கூத்தர் ஆற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை என்பதாக எல்லா கலைஞருடைய பெயரிலும் ஆற்றுப்படை நூல்கள் வெளிவருகிறது. இதற்கான சான்று வந்து புறநானூற்றுல நம்ம என்ன எடுக்கிறோம்? மாறி என்ன வன்மை தேர்வேல் ஆயை காணிய செம்மை. அந்த ஆய் என்பது மன்னன். அவனை போய் நீங்களும் போய் கொடுக்க போய் பார்த்து வரலாம். அவன் வந்து எப்படிப்பட்டவன்னா மாரி போன்ற மழை போன்ற வள்ளல் தன்மை உடையவன் என்று ஆற்றுப்படை படுத்துகின்ற பகுதி தான். அடுத்த துறை பெருமங்கலம். அதற்கான அடி என்ன? சிறந்த நாளினில் செற்றம் நீக்கி பிறந்த நாள்வையின் பெருமங்கலமும். சிறந்த நாட்கள் உண்டாகிய செற்றத்தை நீக்கி, செற்றம்னா பகையை நீக்கிவிட்டு, பிறந்த நாள் நாட்கள் என்றால் நாளிடத்து, பிறந்த நாள் அரசனுக்கு பிறந்த நாள் வருது. அந்த நேரத்தில் அவன் தன்னுடைய பகை பகைமை தன்மையெல்லாம் விட்டுறான். உளதாகிய பெருமங்கலம். அந்த நேரத்தில் பாடக்கூடிய துறை தான் பெருமங்கலம் என்பது. அரசர்கள் தங்கள் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒரு விழா தான் இந்த பெருமங்கலம். அதுக்கு நச்சர் என்ன உரை சொல்றாருன்னா, நச்சர் என்பது நச்சினார்க்கினியர் தான். நான் நாடரும் தான் மேற்கொள்கின்ற செற்றங்களை எல்லாம் கைவிட்டு சிறந்த தொழில்கள் பிறத்தற்கு காரணமான நாளிடத்து நிகழும் வெள்ளணி. ஆக பிறந்த நாள்ல நல்லதுதான் நடக்கணும் என்பதாக வெள்ளை அணி என்பது வெண்மையான ஒரு ஆடையை அணிந்து கொண்டு பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய மன்னனை பற்றி ஒரு புகழ்ந்து பாடக்கூடிய பகுதி தான் இது. அந்த நேரத்தில் மன்னன் என்ன செய்வான்? தன் பகைமையெல்லாம் விட்டுருவான். அது என்ன மாதிரி அரசன் நாடோறும் தான் மேற்கொள்கிற செற்றம் என்னெல்லாம் செற்றம் பகைமை இருக்கும்னா, சிறை செய்தல், செரு செய் செருனா போர் செய்யக்கூடியது, சிறையில போடுறது, கொலை புரிதல், இவையெல்லாம் சிறந்த தொழில்களாக இருப்பது. சிறை விடுதலும் செரு ஒழிதலும் கொலை ஒழிதலும் இறை தவிர்தலும் இதெல்லாம் சிறந்ததாக இருக்கும்.
சிறையில போடாம இருக்கிறது, பகைமை கொள்ளாம இருக்கிறது, கொலை பண்ணாம இருக்கிறது. இறைதவிர்தல் என்பது வரி, அரசினுக்குரிய வரியினை வாங்காது அவர்களுக்கெல்லாம் விட்டு விடுதல். இவை போன்ற நல்ல செயல்களை செய்யக்கூடிய நாள் வந்து இந்த பிறந்த நாள். அதுக்கடுத்து இந்த பெருமங்கலம் என்பதுல வெள்ளணின்னு சொல்றோம்ல, அதுக்கு என்ன அர்த்தம்னா மங்கள வண்ணமாகி வெள்ளணி அணிந்து எவ்வுயிர்க்கண்ணும் அருளே நிகழ்தனை அதனை வெள்ளணி என்று சொல்வார்கள். மங்கள நிறமாக வெள்ளணி குறிக்கப்படுகிறது. அரசன் பிறந்த நாள் வெள்ளை பட்டு அல்லது பிற தூய துணிகள் செய்யப்பட்ட ஒரு உடை அணிந்து கொள்கிறான். இதற்கு வெள்ளணி என்று பெயர். இதற்கான சான்று பகுதி முத்தொள்ளாயிரத்தில் எடுக்கப்படுகிறது. அந்தணர் ஆவோடு என்ப இந்த பாடல்ல எந்த இலங்கை வேல் கிள்ளி ரேவதி நாள் என்பது இந்த துறை. அடுத்தது மண்ணுமங்கலம். சிறந்த சீர்த்தி மண்ணுமங்கலம். மண்ணுமங்கலம் இரண்டு துறைகள் இதுல வரும். அது ஆண்டுதோறும் முடிபுனையும் வழி நிகழும் மிக புண்ணிய நீராட்டு மங்கலம். ஆக மன்னனுடைய பட்டாபிஷேகம்னு வச்சுக்கோங்க. ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பட்டாபிஷேகமா வச்சுக்கலாம். தான் புனைந்த நன்னாளை ஆண்டுதோறும் கொண்டாடுகின்ற நிலையில் நிகழ்கிறது. மிகு புகழால் சிறந்த புண்ணிய நன்னீராட்டு மங்கலமும் என்பது என்னுடைய பொருள். ஆண்டுதோறும் முடிபுனையும் போது நிகழும் மிக புண்ணிய நீராட்டு மங்கலம் தான் மண்ணு மங்கலம். பிற்காலத்தில் இது பட்டாபிடேகம் எனப்பட்டது. பட்டாபிடேகம் என்று சொல்றதுக்கான பட்டாபிஷேகம் ஷா எடுத்துட்டு வடமொழி எடுத்து தமிழில் எழுதுவது பட்டாபிடேகம். குடைநிழல் மரபு அரசனுடைய குடையையும் வாளையும் சிறப்பித்து பாடுகின்ற பகுதி. நடை மிகுத்தி ஏத்திய குடைநிழல் மரபு, ஒழுக்கத்தை மிகுத்தி ஏத்தப்பட்ட குடைநிழல் மரபு கூறுதல். குடிமக்களது நல்லொழுக்க வா வாழ்க்கையினை உயர்த்த புகழ்ந்ததற்கு காரணமாகிய அரசனது செங்கோல் முறைமையை சொல்கின்ற குடைநிழல் மரபு. அரசன் வந்து சிறந்தவனாக ஆட்சி செஞ்சான்னா அவனுடைய குடை சிறப்பு சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லுவாங்க. அதுதான் இது குடைநிழல் மரபு. அதுக்கு அடுத்த சான்று சிலப்பதிகாரம் மங்கள வாழ்த்து காதையிலிருந்து திங்களை போட்டுக்கும் திங்களை போட்டுக்கும் கொங்கலதார்ச்சனி குளிர் வெண் குடை போன்று இவ் அங்கன் உலகளித்தலான். இந்த குடை போல நீயும் சிறப்பானாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி சொல்கின்ற பகுதி தான் குடைநிழல் மரபு. அதுக்கடுத்தது வாள்மங்கலம். மானார் சுட்டிய வாள்மங்கலம் என்பதனுடைய அடி பகைவர்களை கருதிய வாள்மங்கலம். மாட்சிமை இல்லாத பகைவரை வென்று அடக்குகின்றது கருதி அரசனது வாட்படையினை நீராட்டி வழிபடுதல் தான் வாள்மங்கலம். பிறர் வேல் போலதாகிய இவ்வூர் என்று தொடங்குகின்ற இந்த பாடல் வாள்மங்கலத்துக்கு சான்று.